Hi, how to make வாழைத்தண்டு soup in G R Taste and Travels. Actually இந்த சூப்பு பார்க்குறதுக்கு டல்லாக இருக்கும், பட் இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி, டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன். ஆக்சுவலி வாழைத்தண்டு நம்ம நிறைய உணவில் சேர்த்துக்கணும். நார்மலாக பொரியல் கறி பண்ணி கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்படி ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஒரு பீஸ் வாழைத்தண்டு, ஆஃப் வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், மிளகு, ஒரு தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகா. காரம் தாங்காது, ஸோ மிளகா உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு குக்கரில் தண்ணி விட்டு வேக வச்சுடுங்க. வேணும்னா நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. இது எல்லாத்தையும் நான் பருப்போடு வச்சதுனால தட்டில் வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை பருப்போடு வைக்கிறதா இருந்தாலும் சரி, உங்கள் சௌரியம், அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இதை வேக விட்டு எடுத்தப்புறம் இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதில் ஒரு சொ எவ்வளோ உங்களுக்கு லிக்விட் வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா இதை எல்லாத்தையும் ஒன்றா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை வடிகட்டிடுங்க. இதை ஃபுல்லாக நல்லா அந்த சக்கை தனியாக தண்ணி தனியாக வரா மாதிரி நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு இந்த சூப் வாட்டரை எடுத்து திரும்ப அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இதுக்கு வேணுங்கிற உப்பையும் போட்டுக்கோங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ உப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இப்போ நீங்கள் உப்பு காரம் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நானும் அவரும் மட்டும்தான் குடிக்கிறோம், அதனால் கார்ன்ஃப்ளவர் சேர்க்கல. குழந்தையில கொடுக்கும்போது நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துப்பேன், ஏன்னா குழந்தையில அப்போ தான் குடிப்பா. அதனால் இதை நல்லா கார்ன்ஃப்ளவர் உங்களுக்கு வேணும்னா போட்டுட்டு நீங்கள் அதை நல்லா கொதிக்க விட்டு காரம் வேணும்னா மிளகு பொடி போட்டுருங்கோ. போட்டுட்டு அதை கார்னிஷ் பண்ணி உங்களுக்கு எந்த ஃப்ளேவரில் வேணுமோ அப்படி குடிங்க. டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைத்தண்டு சூப் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.